போலீசாரால் நான்கு முறை பாலியல் வன்கொடுமைக்காலான பெண் மருத்துவர் கையில் வாக்குமூலம் எழுதி வைத்து தற்கொலை செய்து கொண்ட விபரீதம் என்ன நடந்தது? மகாராஷ்டிராவில காவல்துறையால தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைக்காலானதா தன்னுடைய கையில எழுதி வச்சு பெண் மருத்துவர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மகாராஷ்டிராவோட சதாரா மாவட்ட அரசு மருத்துவமனையில வேலை பார்த்துட்டு வர ஒரு பெண் மருத்துவர் நேற்று இரவு ஓட்டல் அறையில தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய உள்ளங்கையில என்னுடைய மரணத்திற்கு காவல்துறை ஆய்வாளர் கோபால் பத்னே தான் காரணம். அவர் என்ன நான்கு முறை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு. ஐந்து மாதங்களுக்கும் மேலா என்ன பாலியல் வன்கொடுமை, மனம் மற்றும் உடல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாக்கிட்டு வந்தாரு என்று எழுதப்பட்டிருந்தது. இது மட்டும் இல்லாம தற்கொலை செய்து கொள்வதற்கு பல மாதங்களுக்கு முன்பே, அதாவது ஜூன் பத்தொன்பது அன்றே இதே குற்றச்சாட்டுகளை முன்வச்சு ஃபால்டன் டிஎஸ்பிக்கு அந்த பெண் மருத்துவர் கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. டிஎஸ்பிக்கு எழுதிய கடிதத்துல ஃபால்டான் ஊரக காவல்துறையை சேர்ந்த கோபால் பத்னி, துணை கோட்ட காவல்துறை ஆய்வாளர் பாட்டில் மற்றும் உதவி காவல்துறை ஆய்வாளர் லாட்புத்ரி ஆகிய மூன்று அதிகாரிகள் தன்னை துன்புறுத்தியதா குற்றம் சாட்டி அவங்க மீது சட்ட நடவடிக்கை எடுக்க கேட்டிருந்தாங்க. தாம் மிக மன அழுத்தத்துல இருப்பதாகவும் இந்த விஷயத்த தீவிரமாக விசாரிச்சு அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனா இந்த விவகாரத்துல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில தான் நேற்று இரவு அவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இந்த சம்பவம் மகாராஷ்டிரா காவல்துறையில முக்கிய பதவியில இருக்கிற அதிகாரிகளால பல பெண் மருத்துவர் தற்கொலை செய்து கொண்டதால அம்மாநிலத்துல ஆளும் பாஜகவின் மகாயுதி கூட்டணிக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்துக்கு மாநில காங்கிரஸ் தலைவர் விஜய் ராம்ராவ் வடேட்டிவார் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல காவல்துறையோட கடமை பாதுகாப்பது, ஆனா அவங்களே ஒரு பெண் மருத்துவரை சுரண்டினா எப்படி நீதி கிடைக்கும்? பாதுகாக்க வேண்டியவர்களே வேட்டையாடுபவர்களா மாறினா எப்படி? இந்த பெண் ஏற்கனவே புகார் அளிச்சும் ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஆளும் மகாயுதி அரசாங்கம் மீண்டும் மீண்டும் காவல்துறையை பாதுகாக்குது. இது காவல்துறை அட்டுழியங்கள் அதிகரிக்க வழிவகுக்குதுன்னு குற்றம் சாட்டியிருக்காரு. இந்த நிலையில மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் உத்தரவின் பேர்ல எஸ் ஐ கோபால் பத்னே இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதா தகவல் தெரிவிச்சிட்டு வராங்க.